நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, நம்ம வந்து சாப்பிடக்கூடிய நேரத்தில் நிறைய துவாக்கள் இருக்குது. அந்த துவாக்களை வந்து நம்ம கற்றுக்கொள்ளணும். நம்ம திரும்ப திரும்ப வந்து நம்ம அதை ஓதிக்கிட்டே இருந்தோம், கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம அந்த துவாக்களை கற்றுக்கொள்ள முடியும். ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சாப்பிடக்கூடிய நேரத்தில் நிறைய துவாக்கள் ஓதியிருக்காங்க. அந்த துவாக்கள்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ வந்து சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு துவா இருக்குது, சாப்பிட்டு ஆரம்பிக்கும்போது துவா இருக்குது. இப்போ சாப்பிட்டு ஆரம்பிக்கும்போது நம்ம அந்த துவாவை ஓதலை அப்படின்னு சொன்னால், சாப்பிட்டுட்டு இடையில ஞாபகம் வந்தோடனே ஒரு துவா இருக்குது, அதை ஓதணும். இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது எப்போதுமே பிஸ்மில்லா சொல்லி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் பிஸ்மில்லா கூறுவீராக, உமது வலது கையால் சாப்பிடுவீராக, உணவு தட்டில் உமக்கு அருகிலுள்ள பகுதியில் இருந்து சாப்பிடுவீராக என்று கூறினார்கள். பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்ணும், வலது கையால் சாப்பிட்ணும், உணவு தட்டில் நமக்கு பக்கத்தில் இருந்து சாப்பிடணும். அங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஒரு தட்டில் 3 பேர் 4 பேர் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பக்கமாக உட்காந்து சாப்பிடணும். இப்போ தனியாக சாப்பிட்டாலும் சரி, நம்மளுக்கு முன் பக்கத்துலேருந்து சாப்பிடணும். நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்றது அது சாப்பாட்டில் பரக்கத்து இருக்குது என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தான் சாப்பிடுவாங்க. ஒரே தட்டில் 3 பேர், 4 பேர், 5 பேர், 6 பேர் அப்படி தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. தன்னுடைய வீட்டில் உட்காந்தாலும் தன்னுடைய மனைவி பிள்ளைங்களோட உட்காந்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிடக்கூடிய நேரத்தில் மகரமான பெண்களை பார்த்து நம்ம ஆர்வமான பெண்கள், அதாவது மனைவி, மகள், தாய், அப்படி உள்ள ஒரு சகோதரி, அப்படி உள்ள உறவு முறைகள் ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிட்லாம். மற்ற அந்நிய பெண்கள் அவங்க வந்து அந்த தட்டில் ஆண்கள் சாப்பிடக்கூடிய நேரத்தில் அவங்க உட்காரக்கூடாது, அவங்க தவிர்த்து கொள்ளணும், சாப்பிடக்கூடாது. இப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, உங்களில் ஒருவர் சாப்பிட்டால் அல்லாஹ்வின் பெயரை பிஸ்மில்லா நினைவு கூறட்டும், அதன் ஆரம்பத்திலேயே அல்லாஹ்வின் பெயரை நினைவு கூற மறந்துவிட்டால் அவர் பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிரவு, ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் பெயர் கொண்டு உண்ணுகிறேன் என்று கூறட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது வந்து அவங்க அறிவிக்கிறாங்க. சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹி பாலா பரக்கத்தில்லா அப்படின்னு சொல்லி சாப்பிடணும். சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிரகு அப்படின்னு சொல்லி சொல்லணும். சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு துவா ஒன்று இருக்குது, அதை நம்ம வந்து கற்றுக்கொள்ளணும். அந்த துவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சாப்பிட்டு முடித்து தன் தட்டை உயர்த்துவார்களானால் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கதீரன் தையுபன் முபாரக்கன் ஃபீஹா கைர மஃபியன் வலா முஅத்தையின் வலா முஹ்தனன் அன்ஹு ரப்பனா.
ஆகவே துவாக்களை நிறைய மனப்பாடம் பண்ணுங்கள். இன்னும் வந்து சாப்பிட்டு முடித்த உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்ற துவாவும் இருக்குது, அதையும் கற்றுக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் மறுபடியும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் M.H.மாலிக் முகமது.